Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes.
வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு சுலபமாக வெறும் 10 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய மொறு மொறு கிறிஸ்பியான இன்ஸ்டன்ட் தோசா ரெசிபி எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். இந்த தோசா செய்யறதுக்கு நீங்கள் மாவை அதிக நேரம்லாம் ஊற வைக்க தேவையில்லை. சட்டுன்னு ஈஸியாக வெறும் 10 நிமிஷத்தில் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் ஈஸியான டிஃபனாக செஞ்சு தரலாம். வாங்க இந்த இன்ஸ்டண்ட்டான மொறு மொறு கிறிஸ்பியான தோசா ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின பச்சரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துங்க, இல்லை வீட்டிலே அரைச்சி வச்சுருந்த பச்சரிசி மாவாக இருந்தாலும் 1 கப் அளவு எடுத்துங்க. 1 கப் அளவு அரிசி மாவுக்கு 2.5 கப் அளவு தண்ணி சேர்க்கணும். நான் இப்போ ஃபஸ்ட்டு 2 கப் அளவு தண்ணி சேர்த்து லைட்டாக ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு ஓட்டு ஓட்டினீங்கன்னா போதும், அரிசி மாவு கட்டிகள் இல்லாமல் நல்லா ஈவனாக கலந்து கிடைக்கும். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா ஈவனாக கலந்துருக்கு. இப்போ இந்த மாவை ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிட்டு இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு அரை கப் அளவு தண்ணி விட்டு நல்லா அலசி ஊற்றிக்கலாம். 1 கப் அரிசி மாவுக்கு 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன், அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு இதோட துருவன கேரட், சின்னதாக ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துங்க. நல்லா சாப்பிட பார்த்து சுவையாக இருக்கும். இதோட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை மல்லி சேர்த்துட்டு இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்க்குறேன். சில்லி ஃப்ளெக்ஸ்ன்றது வேறு ஒன்றும் இல்லைங்க, வரமிளகாவை மிக்சர் ஜாரில் பொடிச்சது தான். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். மிளகுத்தூள் சில்லி ஃப்ளெக்ஸ்லாம் சேர்க்கறதுனால கொஞ்சம் ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். இப்போ மாவோட வெஜிடபிளாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், 1 கப் அரிசி மாவுக்கு 2.5 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ இதை ஊற்றுறதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 டிராப்ஸ் அளவு எண்ணெய் விட்டு நல்லா சுற்றிரும் பரவற மாதிரி தொடச்சிடலாம். இப்போ தவா நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடான பிறகு மாவை நல்லா ஒரு முறை கலந்துட்டு தோசை ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு தோசை ஊற்றுறப்பையும் மாவை இது மாதிரி கலந்துட்டு ஊற்றிங்க. இது பச்சரிசி மாவுன்றதுனால அடியில் தங்கிடும். இப்போ 1.5 கரண்டி அளவு மாவை நல்லா பரவலாக இது மாதிரி கேப் இல்லாத அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு சுற்றிரும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டு அப்படியே அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஓட்டை ஓட்டையாக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறு தோசா ரெடி. இப்போ இதை சுட சுட பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணலாம். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம், நல்லா சுவையாக இருக்கும். நான் இது கூட கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணேன். ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருந்தது.
எப்பயுமே நம்ம தோசை கோதுமை மாவு ரவலா சேர்த்து செய்வோம். ஆனால் வெறும் ஒரு கப் அரிசி மாவு வச்சு நல்லா மொறு மொறுன்னு சுவையான இந்த கிறிஸ்பியான தோசா ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. வீட்டில் தோசை மாவு இல்லைன்னு கவலைப்படாமல் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த கிறிஸ்பியான வெஜிடேபிள் தோசா ரெசிப்பியை காலை நேரத்தில் டிஃபனுக்கும் ஈஸியாக செஞ்சு அசத்தலாம். நைட்டு டின்னர் கூட செஞ்சு அசத்தலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக இருக்குது. ரொம்பவே சுவையாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.